இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வடக்கு கிழக்கு மக்கள் ஊடாகத்தான் நாங்கள் இந்த அறிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புவதற்காக இருக்கின்றோம்.
உரிமைக்கு உரித்தான ஒரு தேசிய இனம் என்பதை நீதியின் ஓலமெனும் கையெழுத்து போராட்டத்தினூடாக உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகின்றோம்.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. நீதியின் ஓலம் செம்மணியில் ஆரம்பம். ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் சனிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதிகோரலை வலியுறுத்தி இந்த நீதியின் ஓலமானது கையொப்ப போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மாணவி கிருசாந்தி கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய செம்மணி பகுதியில் பிரத்யேக ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மரணித்த உறவுகளை நினைவு கூர்ந்து மௌன வணக்கம் செலுத்தப்பட்டு நினைவு சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பமான குறித்த நிகழ்வில் வடக்கு ஏற்பாட்டு குழு இணைப்பாளர் ஜி எஸ் சித்ரா போராட்டத்தின் நோக்கம் குறித்து உரையாற்றிய நிகழ்வுகளில் ஆரம்பித்தும் வைத்திருந்தார்.
அனைவரையும் மலரஞ்சலியை செலுத்துமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றேன்.
இந்த செயற்பாடானது நீதியின் ஓலமாக எங்களுடைய இனம் பட்ட வழிகளை நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்து நோக்காக ஒன்பது அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இதனை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த ஆரம்பமானது மக்கள் மக்களிடமிருந்து கையெழுத்து வேட்டைகளை நாங்கள் எடுத்து முழுக்க முழுக்க வடக்கு கிழக்கு மக்களாகவே இந்த அறிக்கை சென்றடையும். தாயக செயலணி ஒரு ஊக்கியாக இருப்பதை தவிர தாயக செயலணியின் பெயரில் அறிக்கைகள் அங்கு செல்ல முடியாது. ஆனாலும் வடக்கு கிழக்கு மக்கள் ஊடாகத்தான் நாங்கள் இந்த அறிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்புவதற்காக இருக்கின்றோம். இந்த போராட்டமானது நீதியின் ஓலம் என்ற அடிப்படையில் அனைத்து மக்களிடமும் அனைத்து இடங்களிலும் இன்றைய தினம் தாயக செயலணி எட்டு மாவட்டங்களிலும் ஆரம்பித்து வைத்திருக்கின்றது. இதனைதான் இந்த தாயக செயலணி ஊடாக நான் சுருக்கமாக கூற விரும்புகின்றேன். அது தொடர்பான ஊடக அறிக்கையை இங்கே வாசிப்பார்கள்.
தமிழ் மக்களின் நிரந்தர தீர்வுக்கு பன்னாட்டு சமூகத்தின் தலையீட்டை கோருகின்றோம். ஈழத் தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்தான ஒரு தேசிய இனம் என்பதை நீதியின் ஓலமெனும் கையெழுத்து.
போராட்டத்தினூடாக உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத் தமிழர்களின் இன பிரச்சனைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த மேற்படி வெளிப்படையான நிலைப்பாட்டினை வலியுறுத்தி தமிழ் மக்களாகிய நாங்கள் இங்கு கையொப்பமிடுகின்றோம். வரலாற்று காலந்தொட்டு இலங்கை தீவில் தமிழர்களும் சிங்களவர்களும் இருவேறு தனித்தனி ராச்சியங்களை கொண்டிருந்தார்கள். காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவைக்காக இரு ராச்சியங்களும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் நினைவுபடுத்துகின்றோம். இந்த வரலாற்று உண்மையை முற்றாக புறக்கணித்து எண்ணிக்கையில் பெரும்பான்மை என்ற அடிப்படையில் தீவு முழுவதின் ஆட்சி அதிகாரங்கள் சிங்களவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒப்படைக்கப்பட்டது. திட்டமிட்ட இன அழிப்புக்கு வித்திட்டது. அத்துடன் இலங்கை தீவில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசுகள் தமிழ் மக்களின் அகிம்சை வழியிலான சுதந்திர போராட்டங்களை ராணுவ பலத்தால் இரும்பு கரம் கொண்டு
அன்புரிமையுடன் வேண்டுகின்றோம். நன்றி. இந்த குறித்து நோக்குரையினை வழங்கி வைக்குமாறு தாயக செயலணியின் வடக்குமாறு உங்களை அன்புரிமையுடன் வேண்டி நிற்கின்றோம்.
பயன் வச்சா வந்து எடுக்கலாம்.
அங்கே.